வணக்கம். சிம்மராசிக்கான ஜூன் மாத பலன்களை இந்த வீடியோவிலே பார்ப்போம். சிம்மராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு பது பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கின்றார். பத்து பதினோராம் இடங்கள்ல சஞ்சரிக்கக்கூடிய மாதமாக இந்த ஜூன் மாதம் இருக்கிறது. அதனால இந்த மாதம் அற்புதமா இருக்கும், அமோகமா இருக்கும், அனுகூலமா இருக்கும், சாதகமா இருக்கும். ராசிநாதன் பலமா இருந்துட்டாலே போதுமானது. அப்போ அந்த காலம் வந்து நமக்கு நல்லா இருக்கும். அதுபோல ஒருவருடைய சுய ஜாதகத்துல லக்ன அதிபதி பலமா இருந்துட்டாலே போதும், அவர் வாழ்க்கை முழுக்கவே நல்லா இருக்கும். அப்போ வாழ்க்கை முழுக்கவே கஷ்டமே இருக்காதுன்னா கஷ்டம் வந்தாலும் தாங்கிப்பார், நல்லது வந்தாலும் அனுபவிப்பார். ஸோ சுய ஜாதகத்துல லக்ன அதிபதி பலமா இருக்கணும். அதுபோல நம்ம கோச்சார பலன் பார்க்கும்போது ராசி அதிபதி பலமா இருக்கணும். சரியா? அப்படியாக ராசிநாதன் சூரியன் சாதகமா இருக்கார். பத்தாம் இடத்துல பதினோராம் இடத்துல இருக்கார். பத்துல சூரியன் இருக்கலாம். பத்துல இயற்கை அசுப கிரகங்கள் இருந்தா தப்பு கிடையாது, அது கேந்திரஸ்தானம். அப்புறம் ராசிநாதன் சூரியன் பத்துல இருக்கும்போது பத்து ஜீவனஸ்தானம், உத்தியோகஸ்தானம். உத்தியோகம் ஜீவனத்திற்கு சூரியனும் அங்க வகிக்கிறார். சூரியனும் ஒரு பங்கை தருகிறார், காரகத்துவம் பெற்றிருக்கின்றார். சனியும் கூட காலபுருஷ தத்துவத்தினுடைய ஜீவனாதிபதி, அவரும் ஜீவனத்திற்கு உண்டான கிரகம். அதுபோல சூரியனும் வந்து ஜீவனத்திற்கு உண்டான கிரகமா இருக்கார். அதனால அவரே ஜீவனத்திற்கு வரும்போது அதுவும் குருவோட சேரும்போது அற்புதமா இருக்கும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, இந்த மாசம் சிம்மராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை இல்லைன்னா வேலைக்கு முயற்சி பண்ணா வேலை கிடைக்கும். ரெண்டாவது, வேலையில பிரச்சனைகள் இருக்கிறதுன்னு சொன்னா சரியாகும். வேலையிலிருந்து தற்காலிகமா அவங்கள வந்து விடுவித்து இருக்கிறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை, கவர்மெண்ட் வேலை, இப்போ நீங்க வந்து தற்காலிக விடுவிப்புல இருக்கீங்க, சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க உங்களை அப்படின்னு சொன்னாலோ, உங்க மேல ஏதாவது குற்றம் சாட்டியிருக்காங்கன்னா அதுல இருந்துலாம் மீண்டு வரலாம். பிரைவேட் ஜாப்ல இருக்கும்போது கூட உங்களுக்கு நிலையற்ற தன்மைன்னு சொன்னா பர்மனன்ட் பண்ணுவாங்க. அதுபோல வேலையில வந்து நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. ஏதோ ஒண்ணு உங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்குமே வேலை சம்பந்தமான விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகும். வேலையில முன்னேற்றம் அனுகூலம் இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலைகள் இருந்தும் சம்பாதித்தும் கடமைகளை செய்ய முடியாதவர்களுக்கு கடமையை செய்யக்கூடிய வழி, சக்தி போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து சேரும். ஸோ இந்த மாசம் உங்களுக்கு நல்லா இருக்கும். சூரியனை வைத்து பத்துல இருக்கும்போது, பதினொன்னுல வரும்போதும் கூட பதினொன்றுல சூரியன் பொதுவாக நல்லது. ராசிநாதனே பதினொன்றுல இருக்கும்போது இன்னமும் நல்லது. அதனால அந்த உத்தியோகம் மூலமா வர வேண்டிய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் வேலை கிடைக்குது, அப்புறம் வேலையில செட்டில் ஆயிடுவீங்க. ஃபர்ஸ்ட் வேலையில இருக்கிற பிரச்சனை சரியாயிடுது, அதுக்கப்புறம் அங்க போய் இருந்து நல்ல விஷயங்களை பெறுறீங்க. அப்படின்ற மாதிரி இந்த மாசத்தை நீங்க எடுத்துக்காங்க. பதினொன்றுல சூரியன் இருக்கும்போது ராசி அதிபதி பதினொன்றுல இருக்கார், எதையும் சாதிக்க முடியும். இதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நினைச்சு செய்ய முடியல, நல்ல விஷயம் இப்ப செய்ய முடியும். அதாவது பெரிய காரியங்கள், வீடு கட்டுறது, பெரிய வாகனங்கள் வாங்குறது, திருமண விஷயங்களை தொடங்குறது, பிள்ளைகளுடைய உயர்கல்வி, இப்படிப்பட்ட விஷயங்களை செய்யறதுக்கு கொஞ்சம் தயக்கம் இருந்ததுன்னா இப்போ துணிஞ்சு நீங்க தைரியமா செய்வீங்க. அப்படியாக நினைத்ததை நினைத்த நல்ல விஷயங்களை செய்வதற்கான சக்தி உந்துதல் இருக்கும், அதற்கான துணை கிடைக்கும், அதற்கான பொருள் கிடைக்கும், அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்படியாக இந்த மாசம் நல்லா இருக்கும். அப்புறம் புதன் சுக்கிரன் ரெண்டு பேரும் குரு சூரியனோட சேர்ந்து மொத்தம் நாலு கிரகங்களாக மாத தொடக்கத்துல பத்தாம் இடத்துல இருக்காங்க. அப்படி இருக்கும்போது கூட வேலை செஞ்சுட்டே பார்ட் டைம்ல ஒரு வேலை தேடுறீங்களா, இப்போ கிடைச்சிரும். வேலை செஞ்சுட்டே பார்ட் டைம்ல படிக்கணும்னு நினைக்கிறீங்களா, இப்போ முடியும். ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னொரு பிஸ்னஸ் செய்யணும்னு நினைக்கிறீங்களா, இப்போ செய்ய முடியும். ஏதாவது கூடுதலாக கற்றுக்கணும், ஒரு கலையை வித்தையை கற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறீங்களா, ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ் பண்ணணுமா, ஒரு டிப்ளமோ கோர்ஸ் பண்ணணுமா, அதெல்லாம் இப்போ சாத்தியமாகும். பகுதி நேரத்தில் உங்களுடைய திறமைகளை கொண்டு நீங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் பயனடையணுமா, அது உங்களுக்கு இப்போ சாத்தியமாகும். இப்போ நம்ம யூடியூப் சேனலில் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் ஒரு யூடியூபர் ஆகணும், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை செய்யணும்னு நினைக்கிறீங்களா, தாராளமாக இப்போ நீங்கள் அதை செய்யலாம், தொடங்கலாம். அதுபோல் ஏதாவது ஒரு விஷயம் ஒரு வழியில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தலாம். அது உங்களுக்கு ஒரு கூடுதலாக ஒரு வேலையாக ஒரு பொருள் தரக்கூடியதாக, பெயர் புகழ் தரக்கூடியதாக வரக்கூடிய அம்சம் இருக்கிறது. அப்புறம் இந்த கிரகங்கள் அனைத்தும் பதினொன்றுக்கு போகிறது நல்லதுதான். பதினோராம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் சொல்லும்போது கல்வி, உங்களுடைய கல்வி, பிள்ளைகளுடைய கல்வி, திருமணம். நீங்கள் மன வயதில் இருக்கீங்கன்னு சொன்னால் நல்ல வரன் அமையக்கூடிய அம்சம். பிள்ளைகள் மன வயதில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் இப்போ வரன் கிடைக்கும், திருமண விஷயங்கள் ஏற்பாடு செய்ய முடியும். அப்படியாக இதெல்லாம் அனுகூலமாக இருக்குது. அப்புறம் பாக்யாதிபதி ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் பாக்யஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருக்கார். அந்த மாதம் முழுக்க இருக்க போகின்றார். அதனால பாக்கியசாலியாக இருக்க போறீங்க. தந்தைக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல அனுகூலம் இருக்கும், நல்ல அன்பை வெளிப்படுத்த முடியும். தந்தையை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நீங்கள் வெளியூரில் வேலை இருக்கீங்கன்னா வந்து பார்க்க முடியும், அல்லது நீங்கள் இருக்கிற இடத்துக்கு அவரை அழைச்சிக்க முடியும். அதுபோல் பாக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு தடையா இருக்குது. திருமணமாகி புத்திர பேர் தடையா இருக்குன்னு சொன்னால் இப்போ அந்த புத்திர பேர் சம்பந்தமான அம்சம் அனுகூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உயர் கல்வி சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் செய்ய முடியும், உத்தியோக நிமித்தமா தொழில் நிமித்தமா, அதெல்லாம் அனுகூலமாக இருக்கும். இப்படியாக இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பத்துல குரு வந்து இந்த கிரகங்களோட சேர்ந்து இருக்கும்போது பிரச்சனை இல்லை. சூரியன் புதன் சுக்கிரன் எல்லாருமே பதினோராம் இடத்துக்கு போகும்போது குரு தனியா இருப்பார். அப்போ வேலையில நீங்க வந்துட்டு பத்துல குரு பதவியை கெடுக்குமா பறிக்குமா அப்படின்ற மாதிரி நம்ம குரு பயிற்சியில சொல்லியிருந்தோம் இல்லையா, அப்படிலாம் கிடையாதுன்ட்டு வேலையில சின்சியரா இருக்கணும், கடமை உணர்வு அதிகமா இருக்கணும். ஏனோ தானோ நமக்கு என்ன போச்சு, இந்த கொடுக்குற சம்பளத்துக்கு இந்த வேலை போறோம் அப்படின்ற இது இல்லாம நாம செய்யற வேலை சரியா இருக்கணும். அதை யாரும் குறை சொல்ல கூடவே கூடாது, என்னைக்குமே சரி. அதுல ஒரு தவறு வரக்கூடாதுன்னு சொல்லி நீங்க வேலையில பர்ஃபெக்டா இருக்கீங்க, கடமை உணர்வு, நேரம் தவறாமை, அர்ப்பணிப்பு அப்படின்றதெல்லாம் கடைபிடிக்க வேண்டிய அம்சம் கட்டாயமா இருக்கு. அப்படி இருந்தா பிரச்சனை கிடையாது. அப்புறம் கண்டக சனி காலம், ரெண்டுல கேது, எட்டுல ராகு இருக்கக்கூடிய காலம். அதனால தேவையற்ற சகவாசம், தேவையற்ற பழக்க வழக்கம், தேவையில்லாத கோபத்தினால வரக்கூடிய பேச்சு, தெரியாத தொழில் தொடங்குறது, பெரிய அளவிற்கு சக்திக்கு மீறி ஆசைகளை கொண்டு எங்கேயோ கடன் உடனே வாங்கி எதுலையாவது பணம் போடுறது, தெரியாத வெளிநாடுகளுக்கு திடீர்னு யாரோ ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னா போயிடுறது அப்படின்ற விஷயங்களை நீங்கள் தவிர்க்கணும். மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். இந்த மாதத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் சூரியன் பத்து பதினொன்றில் இருக்கார். டெய்லி காலைல சீக்கிரமாக எழுந்து இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க, சாதகமாக இருக்குது. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளில் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. பெருமாள் கோயில், சிவன் கோயிலோ ஏதாவது ஒன்று ஞாயிற்றுக்கிழமை நாளில் போயிட்டு வாங்க. இதை செய்யும்போது இந்த மாதம் அற்புதமாக இருக்கும். வாழ்த்துகள், நன்றி, வணக்கம்.